எவ்வளோ ஃபோன் வந்து சாமானால வாங்க.
தாங்க மேடைக்கு இருக்கு.
ஓ மேடைக்கு வாங்க. யாரும் உங்களுக்கு டிசிஎல் எழுதி தந்தது? வயிற்று பொண்ணுக்கு தானே, இல்லாட்டி குடிச்சிட்டு கூத்தடிக்கோ? வயிற்று முன்னுக்கு தான் இருக்கு. வயசுக்கு போட்டு ஆ ஏன் வா கொண்டு எனக்கு கொண்டு மேல்
விளங்க இல்ல.
அப்ப எனக்கு
குடிக்கிறேன்னா குடிக்க உனக்கு மட்டும் தெரியுமா?
எப்படி
ரச்சி அடிக்க மரம் பெறாது என்று சொன்னால் ரெண்டும் வடிவான கோழியா 32 அடிக்கிறாங்க.
பாவமாகுது. அது வேற யாரோ எனக்கு தெரியா.
எவ்வளோ காப்பத்தில் முக்காப்பத்தில். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் இருக்கிற காணியில் நிற்கிறேன். ஸோ இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து எங்களுடைய குழந்தை பிறந்து சரியாக 11 நாள் ஆகிட்டேன்னு. ஸோ அந்த 11, 21, 31ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அதில் வந்து இன்றைக்கு வந்து 11 நாள் ஆகிட்டு. ஸோ இப்போ தான் குழந்தை பிறந்த மாதிரி கிடக்கு. அதுக்கு இடையில 11ம் வந்துட்டு நாங்கள் என்னென்னு சொல்கிறது, 12ஆம் தேதி டெலிவரிக்கு முதல் வீட்டு வேலை முடிக்கணும் முடிக்கணும்னு சொல்லி கொண்டிருந்த நாங்கள் இப்போ குழந்தை பிறந்தும் 12ஆம் தேதியை தாண்டியும் போட்டு, ஆனால் வீட்டு வேலை கொஞ்சமும் நெருங்கின மாதிரி கூட தெரியல.
ம்.
அந்த அளவுக்கு வேலை நடந்து கொண்டே இருக்குது. ஸோ இப்போ மாவுள் ஓட்டுறதுக்காக தான் வேலை கொஞ்சம் பின்னுக்கு போய் கொண்டிருக்கு. ஸோ மாவுள் வேலையால் கொஞ்சம் பின்னுக்கு போய் கொண்டிருக்குது. மாவுள் வேலை முடிஞ்சோன்னு சொன்னால் கதவுல பூட்டி போட்டு எப்படியும் அணு வந்து சில வேளை 21க்கு வரலாம், சில வேளை 31க்கு வரலாம். அணுவுக்கும் வந்து தெரியாது அங்கே நிற்கிறதான அதுக்கு போலேக்க. அப்போ தான் நீங்கள் வாரண்டா சொல்லுங்கள், 11க்கு வாரண்டா சொல்லுங்கள், நான் வீட்டு வேலையை நிப்பாட்டி போட்டு வந்து 31லாம் முடிஞ்சு கொஞ்ச நாள் போக வீட்டு வேலையை துவங்கம்னு சொல்லியிருந்தான். அப்போ அனு சொல்லிச்சு, இல்லை பரவாயில்ல, பிள்ளை வரைக்க ஒரு வேலையும் இல்லாமல் முடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் சரி, இப்போ வந்து நான் அம்மாக்களோட நான் நிற்கிறேன், அதால் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருந்தவா. ஸோ நிறைய பேர் கூட மிஸ் பண்ணி கொண்டிருப்பீங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நாளை தானே 31 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு வந்து வளமை போல் கலந்து கொண்டு எங்களுடைய குழந்தையையும் கட்டாயம் காண்பிப்போம். ஸோ நிறைய பேர் ஆவலோடு இருப்பீங்க குழந்தையை பார்க்கணுமென்று சொல்லி. நாங்கள் யாருக்குமே வந்து குழந்தையை காட்டவும் இல்லை, அதே மாதிரி ஃபோட்டோவுமே எடுத்து போடையில். கதைக்கிறவங்க கூட இன்னும் தெரியல, இது வரைக்கும் பிள்ளைங்க ஃபோட்டோவை காட்டுங்க, வீடியோக்குள்ளே காட்டுங்கன்னு சொல்லி யாருமே கேட்டதில்லை. என்னவோ தெரியலை, எல்லாம் நன்மைக்கு என்று நினைக்க வேண்டியதான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 11. அப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் அந்த இறைச்சி சாப்பாடு ஏதோ ஏதோ சொல்லி விட்டவங்க நிறைய கொஞ்சம் சாமான் எழுதி தந்தவங்க அதை வேண்டி கொண்டு வர சொல்லி, மற்ற அந்த கோழி பண்ணுறது அந்த சின்ன விடலை கோழியாக வேண்டணுன்ற மாதிரி கூட சொன்னவங்க. இப்போ வந்து அதுக்கு தான் நான் வழிகிட்டு நிற்கிறேன். ஸோ பேப்பர் துண்டில் எழுதி தந்தவங்க என்னென்ன சாமான் வேண்டணும்னு சொல்லி அனு வந்து முதல் முறை இன்றைக்கு வந்து அந்த அல்கஹோல் பாவிக்க போகிறா போலேக்கு. ஏஞ்சம்மா பிறந்த டைமில் கூட அல்கஹோல் பாவிக்கல. அதாவது வந்து அந்த என்ன எழுதிக்கிறாங்க, நானும் இது என்னடா அப்ப இப்படியெல்லாம் எழுதிக்கிறாங்க, யாரும் ஆம்பளைகள் எழுதிப்பினோம் கொண்டு யோசிச்சேன். நான் இல்லை, சாருவக்கா தான் எழுதினவா. சொல்கிறேன் கேள்க என்னக்கா, முக்கா போத்தல் காப்போத்தல் சாராயம் டிசிஎலாம், சாராயம் டிசிஎலாம். ஸோ அதுவும் வந்து இன்றைக்கு நாங்கள் வேண்டப்புறம் பண்ணிக்கொண்டே அணுவுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ எல்லாருமே சொல்லக்கூடாது. 100க்கு 90% இந்த குழந்தை பிறந்தால் பெண்கள் வந்து அந்த ஆல்கஹால் பாவிக்கிறது, அது வந்து அந்த வயிற்று புண் மாறும் என்று சொல்லுவாங்க. ஸோ அதற்காகத்தான் போல இருக்குது. அப்போ நான் கேட்டேன், நான் அப்போ நீங்களும் கொண்டு அடிக்கிறீர்கள், நானும் கொண்டு அடிக்கிட்டு கேட்க, இப்போ நல்லா அடிப்பீங்களான்னு சொல்லி ஆள் பேசிச்சு. நான் சொன்னேன், நீங்கள் அடிக்கலாம் நாங்கள் அடிக்கக்கூடாதுன்னு கேட்க, நான் வயிற்று புண் மாறுறதுக்கு அடிக்கிறேன். அப்போ நான் சொன்னேன், நானும் வயிற்று பசி மாறுறதுக்கு அடிக்கிறேன்னு சொல்ல வேலைக்கு விட்ட வரணுமாம், நீங்கள் நல்லா பழுதா ஆளுக்கு அதை நினச்சி ஒரு பயம் வந்து கொண்டிருக்கு. சரி, ஓகே, அப்போ நாங்கள் வலிக்கிடுவாங்க. என்னன்னா வலிக்கிட்டு ஸோ இன்றைக்கு கோழி சந்தையும் வந்து கூட்டுது. மற்றது வந்து இன்றைக்கு மெயினாக இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே. வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் சந்தை கூட கோழியை கொண்டு வர மாட்டோம். பாவம் யாராவது ஒரு வீட்டை தான் வந்து கூப்பிடணும். நல்ல விடலை கோழியை பிடிச்சி கொண்டு அப்படி அவங்க சொல்லிவிட்ட சாமான்களை பண்ணி கொண்டு வருவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோழி வேண்டுறதுக்கு ஒரு அக்காவுடைய வீட்டை வந்து நிற்கிறோம். ஸோ அவங்க கோழி எடுத்துகிட்டு வரணுன்ட்டு உள்ளுக்கு போயிட்டாங்க. அணு கழிக்கிறேன், எத்தனை கோழி வேண்டுறது கேட்குறாங்க. எடுக்க எவ்வளோ இது?
900 ரூபா.
1,900-மா? அப்போ ஒன்றை தாங்க. இது வெறாத்து கோழி தானே?
ஓ
மாற்றே இருக்கு
ஐயா போக மாட்டேங்க.
இல்லையே,
ஐயா 1000 ரூபாண்டா இருக்கும்.
1000. அதை மாற்றிட்டு வரட்டாக்கா?
ஆ
மாற்றிட்டு வரலாம் என்ன? ஓ, அதில் விட்டுட்டு மாற்றி கொண்டு வரட்ட தெரியாதுங்களே.
தெரியும் தான்.
என்ன அப்போ அக்கா அதையும் தாங்க. ரெண்டையும் எவ்வளோ தருவீர்கள்?
1800 ரூபா தான் உங்க வீட்டு என்னுடைய குறைச்சி தரணும். சந்தை கொண்டு 1000 ரூபா போகும்.
ஐயோ குத்துது. சரியா?
நாங்கள் அப்படி இங்கே நான் மிஸ் பண்ணிப்போம்.
ஆனால் இப்போ வரும் உடனே இல்லை. சரி ஓகே. ரெண்டு கோழி வண்டியாச்சு. என்ன ரெண்டு கோழி வண்டியாச்சு?
ரெண்டு வழி எப்படி வச்சு கொண்டு ஓடிங்க.
இல்லை, நீங்களாம் வந்து பிடிக்கணும். வேற சரியோ தெரியல. ரெண்டு கோழியும் கொண்டு போய் கொடுத்துட்டு கேட்போமா?
நான் தூக்க மாட்டேன்.
ஓகே, இந்த கோழியை வந்து பாருங்க, ரச்சி அடிக்க மனம் பெறாது என்று சொன்னால் ரெண்டும் வடிவான கோழியாக கிடக்கு.
பாவமாகுற ஒரே மாதிரி கோழி குஞ்சு.
கீரி கோழி கொஞ்சம் வடிவாக இருக்கு. இதில் ஏதாவது ஒன்றை பிடிச்சி வச்சிருக்கலாம்.
ஆ அதாவே அது இப்போ வளர்ந்துட்டு வளர்ந்துட்டு பெரிய கோழி.
இதில் ஏதாவது ஒன்றை பிடிச்சி வச்சிருக்கீங்க. எவ்வளோ அன்னைக்கிறீர்கள்? எவ்வளோ வரும்னு சொல்லுங்க.
தெரியல எனக்கு. ஏன் ரெண்டு வாண்டுறீங்க?
ஒன்று இப்போ சாப்பிடுங்க, ஒன்று 5-6 நாள் கழிச்சு சாப்பிடுங்க.
ஆ 21 கொண்டு
இது எவ்வளோ வரும்னு நினைக்கிறீர்கள்?
1000
இல்லை, ரெண்டு ஒண்டா என்னென்ன உங்களுக்கு தெரியும்?
அப்படி ஒரு இதுதான் தெரியாம இருக்கு அவ்வளோ ஆழம்.
சரி இந்தா வா.
நான் வாங்க மாட்டேன், நான் கோழி தூக்க மாட்டேன்.
அப்போ எங்கே விடுறது இதை?
மற்ற பாவமாங்கிறாக்கு என்ன ஒரு சாப்பிட்றேன் நினைக்க சும்மாதான்.
எங்கே விடுறது? அப்போ சாப்பிடாதீங்க.
நான் கோழி கட்சியாக கொண்டு தருவான்.
பச்சையாக இருந்து கொண்டு வர்றது. எங்கே விடுறது? விராத்து கோழியை
கூட்டுக்க விடுவோம் பாருங்க.
வீட்டுக்கு கொண்டு நாங்கள்
இந்த தம்பி கொண்டு வாங்க இல்லையா?
கவனமாக சொல்லுவேன். எனக்கு தான் வேண்டும். கோழிக்கு திரிஞ்சு கொண்டு வரோம் போதெல்லாம்.
எங்க வாங்கினா கோழி?
அப்புறம் அங்கே அந்த அக்கா அதுக்குள்ளே வீசி அதுக்குள்ளே இருக்கு.
ஆ அந்த அக்காட்ட வாங்கினீங்களா? வாங்க வராது.
வராது பழைக்கல.
அது இந்த பழைய வீடு வாடகை வீட்டுலேருந்து போயிட்டு தான் போல இருக்கு.
ஆ
இப்போ விடுறேன்.
ஓ கவனம் விடுங்க, அப்புறம் ஓடிடும். ஆ பாவமாக்குறாக்கு ரெண்டு முறையே மாதிரி கோழி குஞ்சு.
அப்போ உண்டா கொண்டு விடுவோம்.
அதுதான்
விழுந்துச்சேன் ஓடிடுமே பசிக்கும் மக்களுக்கு.
பசி சோறு விடாக்கு அதுக்குள்ள சாப்பிடுங்க.
ம் வேறு என்னென்ன பண்ணணும்?
வேற தம்பிக்கு பையன் உண்டு இல்லை, கருத்த கயிறும்
அது என்ன இது டிசிஎல் போத்தல் ஒன்று கிடக்கு.
அது வேற யாரோ எனக்கு தெரியா.
எவ்வளோ? காப்பத்தில் முக்காப்பத்தில்?
காப்போதே முக்கா பத்தல எல்லாம்.
ஆ காப்போத்தல் சாராயம் ஆறு எழுதினது தெரியுமா டிசிஎல்?
அது வந்து அந்த இதுக்கு வயிற்று சாந்தினி அக்கா. அதுதான் நல்ல பேர் போட்டு வர்றது எல்லாம்.
ஆ
ஏன்னா நீங்க பூரா வேற என்ன மாண்டி கொண்டு வந்தா
மற்ற கருப்பு கயிறு, பொட்டு போத்தல், 1 கிலோ சின்ன வெங்காயம், குட்டி ஆரஞ்சு. யாரு குட்டி ஆரஞ்சு?
ஏஞ்சம்மாக்கு.
பால் சாம்பிராணி பவுடர்.
ஓ முழுவ பார்த்துட்டு கட்டியோ பவுடர் எதாண்டாலும் பரவாயில்ல.
பவுடரு கட்டி இல்லை, இந்த சன்லைட் பவுடர் அவ்வளோதானே.
ஓ ஓ அது டிசிஎல் புற ஏன்னு நினைப்பினா அது வந்து இல்லை.
டிசிஎல் உங்களுக்கு அதுக்கு தான். அப்புறம் என்ன?
குழந்தை பிறந்தோடனே மூன்றாம் நாள் நாலாம் நாள் கொடுக்கணும்.
அப்போ நீங்கள் ஓ அப்புறம்
நான் குடிக்க மாட்டேன்ட்டு நின்றேன் நான். ஆ
எனக்கு ஒரு முட்டை போண்டா சொன்னான். ஆனா பாத்தி எத்தனை
ஓ பா மறந்து வசந்தி சொல்லிவிட வேண்டாம்.
சொல்லையில் நீங்கள் சொல்லையில்.
அவருக்கு சொல்லி வேண்டாங்க மறக்காம முட்டை ரோலம்
முட்டை போண்டா முட்டை போண்டாண்டோ
ஆ பாத்தியா சொல்கிற நாள் ஃபுல்லாக வெள்ளிக்கிழமையால இருக்கு.
மறந்து போய். அது பாவம் போ.
ஓ மாட்டேன், வெள்ளிக்கிழமை போட மாட்டாங்களே. நாங்க
வெளியில போட மாட்டாங்க. மற்றது இது அப்போ ஏன் நீங்கள் வேணாம் அடிக்காம திடீர்னு இப்போ அடிக்கிறீங்க?
நாளைக்கு வாங்கி வந்து விடுங்க. அப்ப அது நான் வந்து அது குடிக்க மாட்டேன் அம்மாவுக்கு பேசினேன் நான்.
ஆ
எனக்கு அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அப்போ இப்போ வந்து சாப்பாடு பசிக்குது இல்லையென்று சொன்னேன் நான்.
ம்
அரைச்சரி ஒன்றும் சாப்பிட்றதில்ல குறைவு.
ம்
அப்போ அம்மா சொன்ன வயிற்றுல புண்ணு இருக்கன்ட்டு.
ம் மருந்து மருந்து போடுறீங்க.
அப்போ அதுக்காக இன்றைய கட்டாயம் படுத்தி அது ஒரு கொஞ்சம் அம்மலாம் குடிக்கிறே இல்லை, மருந்து போடுறது அதுதான்.
அப்போ மருந்து போடுறீங்க புண்ணுக்கு. எனக்கும் லைட் அஞ்சலி பக்கம் புண்ணா தாங்கிறாங்க.
நல்லா போடுவீங்க இப்போ புண்ணு உங்களுக்கு.
பசிக்கிறதெல்லாம் சரியான குறை.
ஆ
நான் சாப்பிட்றதே இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும்தான் சாப்பிடுவேன்.
நீங்கள் கல் வாங்கி குடிங்க.
ஏன் வா கொண்டு எனக்கு கொண்டு மேல் குடிக்கிறேன்,
விளங்க இல்லை
அப்போ எனக்கு
நான் குடிக்கிறேன், உனக்கு மட்டும் சரிவா?
எப்படி இது என்னண்டா, அது சும்மா ஒரு துளி தான் குடிக்கிறது, மிச்சம் யாரும் குடிக்கிறாங்கள கொடுக்க சரி.
அப்போ மிச்சத்தை எனக்கு தாங்க.
அதுக்கு என்ன?
அப்போ
அப்போ நான் குடிச்சிட்டு அடிச்சுட்டு கொண்டு தாட்டே
விளங்க இல்லை, அதெல்லாம் கூட பழக்காம சும்மா மருந்து தேவைக்கு பாவிக்கிறது.
சரி, அதெல்லாம் இதுக்கு போகிறது வாங்க போகிறதே எங்களுக்கு இவ்வளோ இதாக இருக்குது.
இப்போ ஆரையும் விட்டு வாங்குங்க.
அரே ஏ
உங்க என்னென்னு போய் வாங்குவீங்க?
போய் பண்ணுறாங்க.
வாங்கலாம்.
ஓ அதில் என்ன இருக்கு?
ஆ அப்படி சரியா
நான் குடிச்சா தானே பயப்படுவோம். வேறு பார்த்தா என்ன?
இல்லை, அப்புறம் வேறு யாக்களேன்னு நினைப்பேன்.
எனக்கு ஒரு மாற்றம்.
ஆ தப்பாக்கட்டும், நாங்கள் சரியா இருந்தால் சரிதானே.
அடுத்தவன் என்ன நினைக்கிறான்னு எங்களுக்கு தேவையில்லை என்றாலும் ஒரு மாதிரி தான் இருக்கும் அங்கே போக.
அங்கே உங்களோட நாடகத்தை பார்த்து சிரி சிரி என்று அம்மா சிரிச்சு உரவாக்கும் கட்டி ஒரு கயிறு நான் ஓட்டத்தை தாங்க,
ஏன் இப்போ காட்டுறீங்க?
ஆனால் இப்போ ரிவ்யூ பண்ண
ஏன் இப்போ காட்டுறீங்க?
கயிறு நான் ஓட்டத்தை தாங்க.
ஓகே, அப்போ நாங்கள் இனி மற்ற சாமான்களை வேண்டிக் கொண்டு அப்படியே ஒரு 45 தான் வரும் போல.
ஆ மற்றது வந்து தம்பிக்கு பேர் வைக்கணும் இல்லை,
சின்ன சின்ன
என்ன வைக்கலையே பேர்? நான் சொன்ன பேர் வைக்க மாட்டேன் நினைக்கிறீங்க.
அது வேண்டாம், அதுக்குள்ள படி பேரா
அப்படி அப்புறம் என்ன கேட்குறீங்க?
நல்ல குட்டி போடுற முதல் பேரா வைக்கணும்.
அப்புறம் என்ன கேட்குறீங்க?
அதான் சொல்லிக்கிடாக்கு நான் ஃபோனில் சர்ச் பண்ணி பார்ப்பேன்.
சரி ஓகே வாங்க, அப்படி நாங்கள் போகலாம். மற்ற சாமான் முடிஞ்சு வருவோம்.
ஓகே, அப்படியே ஒயின் ஷாப்பு முன்னுக்கு தான் இருக்கு. ஒயின் ஷாப்புக்கு போட்டு ஆ ஒயின் ஷாப் போவோம், வெட்டாம தான் கிடக்கு.
அதை பார்க்கத்தான் எனக்கும் பயமாக இருக்கு.
பரவாயில்ல, வாங்க. முதல் முறை இந்த வாழ்க்கையிலே முதல் முறை நான் போகிறேன். ஆ தெரிஞ்சாக்கிட்ட விட்டா நல்லா போலாங்கிறேன்.
யாரும் தெரியும்.
அதுதான்
சரி, என்ன தேடி தானே வாங்க.
இது வரைக்கும் போனதில்லை, ரெண்டே தான் முதல் முறை போகிறேன்.
நான் ஒரு தடவை ரெண்டு தடவை காசுகள் மாற்றுறதுக்கு போயிருக்கேன்.
ரெண்டே
காசு மாற்றுறதுக்கு போயிருக்கேன்.
நான் போனதில்லை.
போம்னா மெண்டிஸ் தானே கொடுக்குறாங்க.
ஆ ஈஸியாக குடிக்கலாம்.
ஓ
கேட்டு வாங்க. ஆ சரியா, கேட்டு வா, பக்கத்தில் பாரு, கேட்டு வரேன். குடிக்கல் அடிச்சா ஏற்றிடும் போல இருக்கு.
அப்படின்னா
ஆ ஏசியல் அடிக்கிறேன்
டிசிஎல் அடிக்கிறது தான் மெண்டிஸ் தானே வாங்கி கொடுக்குறோட. பேர்ணனை கேட்டிருந்தா பேர்ணனை சொல்லியிருப்பான் என்ன சார் என்ன.
அப்ப தெரியுமா?
அவனும் கல்யாணம் பண்ணி ரெண்டு புள்ள போயிட்டோன்னு நான்
அனு பாப்பு பரவ யார் எழுதி கொடுத்தேன்னு கேட்போம் போய். நேரம் நேரம் எத்தனை நேரம் கடைக்கு போக வேண்டி கிடக்கு.
போய் கேட்டுட்டு
இது என்ன?
இது சன்லைட் பவுடர், பால் சாம்பிராணி, கைத்த கயிறு, மற்றது பொட்டு போத்தல்.
ஒரேஞ்சு ஏஞ்சம்மாக்கு ஒரேஞ்சு. ஆ
என்ன
அப்போ ஏஞ்சம்மா அந்த ஒரேஞ்சு
உறைஞ்சும் சின்ன வெங்காயம் வேண்டணும். யாரும் உங்களுக்கு டிசிஎல் எழுதி தந்தது?
ஏ
வயிற்று பொண்ணுக்கு தானே, இல்லாட்டி குடிச்சிட்டு கூத்தடிக்கோ?
வயிற்று புண்ணுக்கு தான்.
யார்
அது எல்லாரும் தானே குடிக்கிறோம், முடி பேருக்கும் தெரியும்.
யார் டிசிஎல் குடிக்கிறதா?
டிசி ரெண்டா என்ன?
டிசிஎல் குடிச்சா டக்குன்னு ஏற்றுமா?
என்ன டிசி ரெண்டா?
சரி.
அதில் எழுதி கிடக்கு சாராயத்தில் டிசிஎல்.
ஓ அது டிசிஎல்.
ஓ அந்த காப்பாத்தல் குட்டி போத்தலாம் அதுதான்.
ஓ வயிற்று புண்ணுக்கு தானே
ஒப்பீனியன் குடிக்கும்.
நல்லா ஏற்றுமா? அது
அதுவே நான் ஓ அது சாராயமாக பயன்படுத்தினா கூடாதானே.
ஒரு கொஞ்சம் குடிச்சாலும் நல்லா ஏற்றுமா?
ஒரு அது ஒரு மூடி அளவு குடிக்கிறது.
அப்புறம் நீங்கள் அடிபடுவீங்களா?
ஒரு
சண்டையெல்லாம் பிடிப்பீங்களா?
லூசு கதையில எல்லாரும் அது எங்க
திருப்பி விட்டவையில் அங்கே பார்ல போவ
அங்கே சாரா கடையில் போய் பார்ல போய் இருந்தார்.
அது வந்து எல்லாருக்கும் தான் முழு பேருக்கும் கொடுக்குறோம்.
எவ்வளோ குடிப்பீங்களா? அதில் ஒரு மூடியோ?
அது ஒரு மூடி. ஓ ஒரு மூடி.
ஒரு மூடி அடிச்சா நீங்கள் மயங்கிடுவீங்களா?
அந்த குட்டி மூடி இந்துட்டு தானே.
எந்தட்டு எங்கோ இந்த
இந்துட்டு
எங்கே இருக்கு மூடி?
மேல் மூடி தானே.
உந்தட்டில் மூடி
டிசிஎல் குடிக்கிறீங்களா? மெண்டிஷாம்
அப்படியே மட்டும் இருக்கு.
ஓ
அப்ப எனக்கு தெரியும் டிசிஎல் அப்ப அந்த பூத்துல வர இல்லை.
நாளைக்கு உங்களுக்கு எழுதி தந்து விட யார் எழுதினது?
நாங்கள் சொல்லித்தான் லீனவ ஜானி
யார் எழுதினது? உங்களுக்கு தந்து போட்டு மிச்சத்தை அடிக்கிறது போல.
முழங்கையில மெந்தி சாமி.
மெண்டி சஞ்சரி அதை போய் வேண்டின்னு வாரம்.
ஆ
நான் அப்புறம் எதுக்கும் கேட்டு போக வந்தேன்.
ஆ எனக்கு தெரியும் அதில் பெரிய என்ன தெரியும். அப்போ நான் நினைக்கிறேன் டிசிஎல்ன்ற அந்த போத்தல வர்றேன்.
பிசிஎல் குடிக்கல பயன் போ.
ஆ தெரியும். அப்போ மென்டாசா
முதல் முறை போகிறேன் பாருக்கு. எல்லாம் எல்லாமே உங்களுக்காக தான்.
என்ன செய்யறது?
சரி, நாங்கள் அங்கே
சரியா?
தேவையாண்டா வாங்கணும்.
போவோம். வெற்றியோட வா, வெற்றியோட வா.
ஆ இந்த ரோட்டால போகிறாக்கெல்லாம் என்ன நினைச்சிருக்காங்க? நான் தான் போய் வேண்டி கொண்டு போகலாம்.
சரி, வெற்றிகரமாக வாங்கினதுக்கு ஒரு வெற்றி குறி ஒன்று போடல.
வெற்றி வெற்றி. இது அந்த படத்துல சந்தானம் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேண்ட போயிட்டு வேண்டியாச்சு காட்டை எடுத்து போட்டோ பேப்பர்ல வருது. அதே மாதிரி எந்த பேப்பர்ல வருது தெரியாது. வேண்டி வேண்டி எங்க கண்ணு எடுத்து கொடுத்து பாப்போம் குடிக்கிறாங்க.
சரி, ஓகே.
சரிவா? வீட்டில் இருக்கிறத விட கடையிலுக்கு திரிறது பெரிய பாடாக தான் இருக்கு. வெறுக்குது அப்பாவும்
இந்த வெக்கைகளுக்குள்ளே போயிட்டு வர வெயிலுக்கு என்ன
இந்த வெக்கை. அனு வாரியலோ இது வந்து பைட் கொடுப்பான்னு தெரியும். அந்த பைட்டை கொஞ்சம் நான் சாப்பிட்டு
இங்கிட்டு கொஞ்சம் மாப்பிள்ள அங்கே வச்சு வேண்டாம், இங்கே வச்சு வேணும். காணு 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 காணு.
அபி
சாப்பிடுங்க.
அவாக்கு அனு அவாக்கு குழந்தை அழுகுது போல.
ஓ.
அம்மாவா அம்மாவா
ஆட்டான் வெளியில் நிற்கிறேன்னு இருக்குது.
சத்தம் கேட்குதா? அப்படி பார்த்துட்டு என்ன நடக்குது? ஆ
ம்
சரியானு பெற்றுக்கொள்ள போன் வந்து சாமானால வாங்க.
ஓ தாங்க மேடைக்கு வரட்டு.
ஓ மேடைக்கு வாங்க. இது வேலை ஆறு இருக்கு, இதை கையில் பிடிங்க.
அது தெரியுது. இது எனக்கு நான் சாப்பிடக்கூடாது.
இது
இதாட்டு
இதுக்கு
இதுக்கு இது சைடு என்ன பிடிங்கோ.
உங்க பார்க்காது. இது அது என்ன பார்க்கறது லூசு. நானும் பாடுறேன் வாங்குறேன்.
ஆனா இதுக்கு இதுதான் காம்பினேஷன்.
அது லூசு உங்களுக்கு.
இதுல ஒரு மூடி அடிச்சு போட்டு இதுல ரெண்டு கடலை தூக்கி போட்டு சாப்பினா சொர்க்கமயம்.
மினக்கட்டெல்லாம் கேட்டு வாங்கி கொண்டு வரோம்.
இப்ப நாங்கள் இதுல இதை போய் வேண்டி கொண்டு வர எத்தனை பேர் என்ன பார்த்துருங்க. அந்த படத்துல சந்தானம் வேண்டி போட்டு இப்படி உயர்த்தி காட்டும், அதே மாதிரி தான் உயர்த்தி காட்டினானா பேப்பர் பேப்பர் ஓடுறாங்களா இல்லையா?
இது என்ன வித்தியாசமா இருக்கு? நான் மென்டிஸா அடிச்சு போட்டு மண்டையில் எப்படி அனுபவம் போல நடக்குது.
என்னோட ஓப்பன் பண்ணணும்னு தெரியுமா? இது வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் அடிங்க.
சரி, அது சுத்துது.
சரி உப்பு கொடுக்க ரொம்ப லூசுங்களை வரும் வயிற்றுல குடிக்கிற காலம் மேலே ஒரு மூடி, ஒவ்வொரு ஒரு மூடி.
ஆ, முன்ன குடிச்சு.
சரியா, அப்போ அப்புறம் வச்சு குடிங்கோ.
ஓ ஓ
உள்ள எழும்பிட்டு போலேக்கு இது ஏன் பிடிங்கோ? இது ஏஞ்சம்மா அந்த இதுகள் கேன் வெங்காயம் எல்லாம் கிடக்கு என்ன?
மெண்டிஸ் இந்தா
சரியா, ஆரஞ்சு எல்லாம் கிடக்கு.
எல்லாம் கிடக்கு. ஏஞ்சம்மா குறைஞ்சி எல்லாம் கண்டோ செஞ்சமான்ட்டு
ஆரஞ்சு சாக்லேட்டு. நீங்கள் இந்த சாக்லேட் சாப்பிடலாமே?
கள்ள கள்ள சாப்பிட்றோம்.
சரி, அதான் பண்ணி நான்
ஏ
இந்தா. சரி, ஃபுல்லு எழும்பிட்டு போலேக்கு ஓடுங்க.
ஓ ஓ சரி, ஓகே, thanks.
சரி, பாய் பாய் பாய்.
Okay, bye bye.
புற ஒருக்கா வந்து சந்திக்கிறேனே.
Okay.